வணக்கம் ஃபேமிலிஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ரொம்ப நாள் கழிச்சு நம்ம இப்போ தான் பெரிய வீடியோ போடுறோம் பார்த்துடுங்க. என்னன்னு கேட்டிங்கன்னா, நம்ம ஃப்ரெண்ட்ஸோட சேர்ந்து இன்றைக்கி தேன் எடுக்க வந்திருக்கோம். நம்ம ஊரில் தேன் இல்லை, அதனால நமக்கு வெளியூருக்கு இன்றைக்கி தேன் எடுக்க வந்திருக்கோம். நம்ம ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே அங்கே தேன் எடுத்துட்டு இருக்காங்க. நம்ம ஒரு சின்ன வீடியோக்காண்டி நம்ம இங்கே வந்து இப்போ வீடியோ எடுத்துகிட்டு இருக்கோம். ஃபேமிலிஸை இப்போ தான் நம்ம வீடியோ கண்டிப்பாக நீங்கள் முத முத பார்க்குறீங்கன்னா நம்ம வீடியோ கண்டிப்பாக நீங்கள் ஷேர் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள்.
கிளி.
பாதெல்லாம் போட்டாச்சா?
ஆ
சரிதாங்க, அதில்
கொல்லங்கொட்டையெல்லாம் எப்படி
கொஞ்சம் பெருசு தான். இல்லை, கலந்த குள்ளக்கட்டை சைஸாக இருக்கும், கொஞ்சம் சின்னதாக இருந்த மாதிரி இருக்கு.
தரையில் தான் இருக்கானா?
ரொம்ப பெருசு இல்லை,
மீடியம் தான். அங்கெல்லாம் காடு இருக்கலாம், அங்கே பார்த்துக்கலாம்.
வீடியோனே மச்சான். அந்த ஒரு கம்பம் பண்ணா அப்படி வெளியே போய் எடுத்துருண்டா.
அது அடியில் இருக்க பற்றியா, அது எடுக்க கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும்.
ஒரு கொக்கி அழகா இருந்தா டப்பு டப்புன்னு எடுத்துடலாம்.
கொக்கி என்ன பின்னாடி இருக்கு பேரு, என்ன இருக்கலாம் அந்த கம்பளே இருக்கு பேர்ல கொக்கி.
எங்க
இல்லை அதை கொக்கிங்க அம்மன் சப்பானி கொக்கி
எங்கே போயிட்டு உன் ஃப்ரெண்டு வீட்லையா? சரியான அருவாவாலாம் இருக்கு முழுக்கட்டை.
நல்லா அகலாம தருவா.
பரவாயில்ல, ஆபத்துக்கு உதவி இருக்குல்ல, நல்லதுதான்.
380 ரூபா.
கிளி எடுத்துடலாமா எப்படி?
மச்சான் எப்படி எடுப்பான்?
இன்னைக்கு எத்தனை எடுக்க போறோம்னு பாரு. இன்னைக்கு எப்படியும் ஒரு குறைஞ்சாப்புல ஒரு 15 எடுத்துரும்.
எப்படி செஞ்சாலும் எடுக்க மச்சான் எப்படி அழகா கலைக்க மச்சான்.
எப்படி எடுக்காம பாருங்க.
சே கலைக்கு அந்த அடி.
வீடியோ பேசிட்டு இருக்கணும், எப்படி எடுக்க பாருங்க.
ஆமா
கல்யாணத்துலேயே நம்பர் 1 களவாணி.
பழையதானா?
பழையதான்லாம் டேஸ்ட் கடுமையாக இருக்கும். இப்போ பழையதான்லாம் வேற லெவலில் இருக்கும்.
பழைய இருக்கு, தேன் இருக்கு, தேன் இருக்கு.
தேன் இல்லாமல் எப்படி? ஈ ரொம்ப கம்மியாக தானே இருக்குது இதில்.
நான் வாளி எடுத்துட்டு வந்திருக்கேன் மச்சான்.
நல்லா பொடிசு நினைங்க.
நான் வாளி எடுத்துட்டு வந்திருக்கேன்.
வாலி எதுக்கு வீட்டுக்கு கொண்டு போறீக்கா?
ஆமா, எங்க பெரிய குடும்பம்லாம் எங்க குடும்பம், எங்க அக்கா பிள்ளைகள் இருக்கு, மைனி பிள்ளைகள் இருக்கு.
எனக்கு வேணும்ப்பா, எனக்கு 2 தேன் வேணும். பெரிய குடும்பம்லப்பா உங்களுக்கு வேற. ஏ கடவுளே, இதான் பழைய தேனு.
இதான் கிளி.
ஏ கடவுளே, தாத்தா பாப்போம் வாங்க.
தேன் இருக்கா?
அதை தெய்வமாதாவே ஃபர்ஸ்ட் தேனு ஆரம்பிச்சாச்சு.
மேல இருக்கு. மொய் வச்சாச்சு கேட்டியா?
மொய் வச்சாதான் விளங்கும் அது. பழைய தேன்ல டேஸ்ட் வேற லெவலில் இருக்கும். சளிக்கு நான் இந்த பழக்கம் தான் ஆகாது நம்மக்கிட்ட. படையப்பேன் நேரம் அவன் எப்படி கஷ்டப்பட்டு தேன் எடுத்துட்டு வர, நீ வாசியிலே திங்கலான்னு அலையுதா. இது நல்ல பழக்கம் கிடையாது பத்துக்கு.
ஒன்று தேனே இருக்கு கொல்லாமட்டிலையும்
ஃபேமிலிஸே ரெண்டாவது தேனு பரசுதியில இது பெரிய பெரிய ஈச்சால இருக்கு.
இது நல்லா பெரிய ஈஸியா இருக்கு போல.
இது மூஞ்சில கொட்டிரும் போலே. ரெண்டாவது தேனு ஒரு மாதிரி வீரியமாலாம் இருக்கு, வீரியம் அதிகம். இதான் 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 வேணும். இதான் கிளிக்கிட்ட பிடிச்சது. இது ரொம்ப சின்னதாக தான் இருக்கு.
கொல்லாங்கூட தானே ஃப்ரெண்ட்ஸ்.
கொல்லாங்கொட்டை
தின்றுங்க
கரெக்டாக வச்சுக்க. ஓட என்ன அடுத்து தானே எடுப்போம், வெயிட் பண்ணு.
ஆமா, இது தின்றும்
தின்றுமா இந்த பழக்கம் ஆவாதுல போட, சொன்னா கேளு. மூணாவது தானையும் பார்த்தாச்சு, பக்கத்துலேயே நாலாவது தேனும் இருக்கு. அந்த உடம்பூட்டுக்குள்ளே இருக்கு. அடுத்து நம்ம இதை எடுத்த பிறகு வேணுமா அடுத்து அதை எடுப்போம்.
மச்சான். இது எடுத்துருவானா அவங்களுக்கு கிளி?
கிளி எடுத்துறியா? வழி போட்டாச்சு.
வா வா.
நம்ம எடுத்துடலாம் பார்த்துக்க. கண்ணில் ஓட்டிட்டுனா சிக்கலாகி போயிடும்.
நான் பார்த்துட்டு இருக்கேன். இந்த இதை மரத்தோட ரெடி பண்ணுங்க, அதுக்குள்ள வருவாங்க.
மரத்தில் ரெடி பண்ணால் கரெக்டாக இருக்கும். அப்பாட அது களைஞ்சிரும். இப்பவுமே களைய ஆரம்பிச்சிட்டு.
மத்தவங்க இதுதான்
ஃபேமிலிஸே ஆனால் பாருங்க, அடியில் இருக்கு பாருங்க.
அட தேவையான
ஃபேமிலிஸே பார்த்தீங்கன்னா நாலாவது தேன் இருக்கு பாருங்க. இதில் தான் இருக்குது, அண்ணா இருக்கு பாருங்க. இந்த ஏரியாக்குள்ளேயே 5-6 தேன் மொத்தமாக இருக்குது பார்த்துடுங்க.
வேண்டாம், இதை கொஞ்சம் கஷ்டம் நம்ம கொக்கி போட்டு இழுத்தாதான் உண்டு.
கொக்கி போட்டு இழுத்தா தான் உண்டு இங்கேயோ. அது களைஞ்சிருது, களைஞ்சும் பாரு. இப்போ தான் அது போட்டிருக்கனே.
இது நல்ல தாட் இருக்குல்ல கீழே வரேன்.
அப்படியா?
ஆமா,
தேனுக்கு வீரியம் அதிகமாயிட்டு நினைக்க தேனிச்சி. உரு உரு உருங்க எவனோ களைச்சிருக்கான் வசமா. அண்ணா என்ன வெட்டு உள்ள பாரு,
பிஞ்சிட்டு அது
பிஞ்சிட்டா. தேன் எடுக்கணும் கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும், ஈஸியெல்லாம் எடுக்க முடியாது. ரொம்ப ஈஸியாக சாப்பிடலாம் தேனை, நல்லா டேஸ்ட்டாக இருக்கும்.
ஈஸியா சாப்பிட மட்டும் செய்யலல்ல.
அப்படிதான் படா துவைச்சிட்டான்.
என்ன கிளிய வர சொல்லுங்கப்பா.
அவன் எங்கப்பா போனான் அவன்? பார்த்து பார்த்து. தேன் எடுக்கும் முறை. விறு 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 விறுன்னு வரான், விறு விறுன்னு படலாம் ஓடிடும்.
தென்னை மரத்துலலாம் தேன் எடுக்கானப்பா ஈஸியா.
ஆமாப்பா ஈஸியாக எடுத்து கொடுத்தானே.
இந்த கீழே இருந்து இந்த வேப்பல இருக்கு தெரியுமா?
அதான் ரீல்ஸ் மாதிரி போட்டுதானே ஜம்மு. ஏ என்ன
மாப்பிள்ளைய போட்டுட்டா
போடல சுத்துது அடி.
எப்படி ஒரு நாள்ல போடுது.
கிளியவே சுத்துது, நம்மளெல்லாம் சொல்லிச்சோம்.
என்னாச்சு?
ஐயா இனி அதை உருவிட்டால போல.
போல. இது வீரியம் அதிகமாக இருக்கு, பரசிருது எங்காலேயே.
எவன் நல்லா களைச்சிருக்காம்பா. அதான் இப்படி களையுது தெரியுமா?
ஆமாப்பா சை இப்படி
ஏய் தேனை உடைச்சுதான்.
கீழே உடஞ்சு போச்சு போ.
கொக்கி உடஞ்சி போச்சா? எடு எடு, ஒன்றும் இல்லை.
ஆமா
சே ஏ தேவ மாதாவே, இதான் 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 வேணும்.
மழை தேனு மாமா, மழை தேனு, மழை தேனு
தெய்வ மாதாவே, பழைய தானே நமக்கு, பழைய தானே தானே பிடிக்கும்.
எல்லாம் பழைய தானே ஆயிட்டுப்பா.
பழையதா இருந்தா டேஸ்ட் அதிகம் சொல்லு.
ஆமாம் டேஸ்ட்னே அதானே.
வெறும் மண்டல கிடக்கு போகவே மாட்டேங்குது.
உடைக்காத ஒரு நிமிஷம்.
நம்மள போட்டு எடு.
16 கொட்டு.
இது எத்தனாவது தானே? அஞ்சாவது தானா?
ஆறாவது
ஆறா? ஆறாவது தானே வந்துட்டா. ஈ ஏகப்பட்ட ஈ இருக்குல்ல. கம்முன்னு உள்ள போய் எடுக்கானே.
மச்சான்
எடுத்துடலாமா? அப்படி கிளி கஷ்டமா இருக்கோ?
எல்லாம்
எடுத்தாச்சா? சரியான பெரிய தானே இருக்குது.
பழைய தேனாதான் இருக்கு.
ஆமாம் எல்லாம் பழசாக தான் இருக்கு.
தேனை மட்டும் உருவிட்டானோ? ஏன் இருக்கு அப்படிதானே?
ஃபேமிலிஸை பார்த்தீங்கன்னா சரியான பழைய தானே. நாங்கள் எடுத்த பூராமே எல்லாமே பழைய தானே தான் இருக்குது.
இல்ல இல்ல இல்ல, அல்வா தேனு, அல்வா தேனு வழியுது.
அல்வா தானே வடிது பேரு.
ஆமா கவருங்க போ.
சே டே
அல்வா தேனு, அல்வா தேனு எடுத்துட்டியா?
ஃபேமிலிஸே பார்த்தீங்கன்னா தொங்கு தானே. இதே மாதிரி நீங்களாம் பார்த்துருக்க மாட்டியே, நீங்கள் லைஃப்லேயே பார்த்துருக்க முடியும்.
லைஃப்ல பாத்துருக்க மாட்டேன்.
இந்த கீழே தான் நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஆனால் மொத மொதையாக நம்ம தான் பார்த்துருக்கோம் தொங்கு தேனு.
கொஞ்சம் தானே ஜூம் பண்ணி பெருசா கட்டிடு.
பாருங்க தேனை, இதெல்லாம் ஈஸியாக எடுத்துடலாம். ஆனால் தலையில விழுந்துச்சுன்னா நான் காலி. அதில் ஒரு தேனு, இதில் ஒரு, இதில் அதில் என்னது கொல்லங்கொட்டையா?
சொல்லுவாங்க.
நிறைய கொல்லங்கொட்டை தானே இருக்குது பார்த்தியா?
அது ஈஸியாக இருக்கும் எடுக்க. இது காடு தேன் ஃபுல்லாகவே.
இது என்ன தேன் பாத்தேன்
என்னாச்சு?
வரசுதான்.
மண்டைக்கு மேல.
பரசிட்டான் தேவமாதாவே, தௌஸ்டான்.
நான் இந்த எனக்கு இந்த மரத்து தேனே பிடிக்காது.
ஏன் பின்னாடியே வருதுல அவனும்.
ஒரிஜினல் தேனாண்ணா.
ஒரிஜினல் தேனா?
ஒரிஜினல் தானே உங்களுக்கு? நல்லா மூணு
இந்த தேன் துங்கம் சொல்லி தெரியும்.
இல்ல என்ன சார், தேன் பூரா தேன், கை பூரா தேனு தான்.
மாமல கை காட்டு, மாமல காட்டு,
கை பூரா தேனு. கைதா
ரெண்டு கை போடு.
ஃபர்ஸ்ட் தா, அதுக்கு அப்புறம் நான் பார்த்துருந்தேன்.
எப்படி அது குடிக்க?
கை பூரா தேனு
நக்கி குடிச்சிடு.
நம்ம தான் இருக்கடா. அதுக்கு அப்புறம் நான் குடிச்சிருந்தேன்.
நான் குடி.
நீ குடியில பிற ஊர்ல வடியுது பேரு.
எனக்கு கொடுங்களா?
காட்டா அதுல வயல, அதுக்கு மேல வயல காட்டா, அதுக்கு மேல வை.
கொண்டாய் உள்ள இருக்க வேண்டாம்.
நல்லா உணவு நல்லா வாரியல் தேன் மாதிரி வந்தா வரலையா? தூரம் போ. ஏ ஆ ஆ
ஆ
கை பூரா தேனு.
கை பூரா தேனு தான்.
கையை போக்க சொல்லுங்க.
போ போ.